RSS நூற்றாண்டு. இப்போ இந்த நூற்றாண்டுல RSS என்னென்ன செய்யணும், அப்ப எப்படிப்பட்ட இயக்கம் இது RSS இது எப்படி உருவாச்சு? உலக மக்கள் அமைதி பெற வேண்டும், வளம் பெறணும், ஒருங்கிணைந்த இந்து சமுதாயம் உருவாகிட வேண்டும். இதற்கு நல்ல ஒழுக்கம் உள்ள, நல்ல செயல் திட்டம் கொண்ட, இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு தன்மை கொண்ட மக்களை உருவாக்கிட வேண்டும். அப்படிங்கிறதுக்காக RSS ஸ்தாபகர் டாக்டர் ஹெட்கேவார் RSS உடைய ஷாக்காவை தோற்று வைத்தார். 100 வருஷமா ஒரு இயக்கம் தினசரி சந்திச்சு அது ஒரு லட்சியத்தை வேகமாக மக்கள் மத்தியில எடுத்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாடு நெடுகிலும் RSSக்கு மிகப்பெரிய ஆதரவு, தமிழ்நாடு உட்பட. இதற்கு காரணம் என்னன்னா RSS ஷாக்கா மூலமா இவைகள் செயல்படுத்தப்படுது. இதுக்கு எவ்வளோ ஆதரவு, எவ்வளோ ஆசீர்வாதங்கள் அப்படின்னா, துறவிகள், மகான்கள், யோகிகள், தேசபக்தர்கள், யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கணுங்களோ சொல்றாங்களோ அவங்கெல்லாம் RSSக்கு ஆதரவாளர்களாக பல இடங்கள்ல வேலை செஞ்சிருக்காங்க, பல இடங்களுக்கு ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில RSS தனது லட்சியத்தை உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக நமது அன்பிற்குரிய தாய் திருநாடாம் பாரத திருநாட்டை எல்லா துறைகளிலும் உருவாக்கிட வேண்டும், உயர்த்திட வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் RSS இன்னைக்கு செயல்பட்டு வருகின்றது.